அவங்க தான் இதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. முன்னாள் நிர்வாக பழனிச்செல்வம் அவர்களும் திருமதி சு சூனாவும் பள்ளியின் தலைமை காங்கிரஸ் அவர்களால் நடைபெற்றது. இதுக்கு நான் சொல்ல என்னை என் மீது பழி போட்டு என்னை பள்ளியிலிருந்து விரட்டடிக்காக இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்.
உங்களை வந்து ஏன் உங்களை ஏன் வெட்டி அடிக்கணும்?
எப்படி என்ன வந்து விரட்டடிக்க காரணம், என்னை காலி செய்தால் இந்த போஸ்டிங்க்கு மேற்கொண்டு இருபது லட்சம் வாங்கிக்கலாம் என்று திட்டமிட்டு சதி செய்கிறார்கள்.
இல்ல, அதுக்கு அதுக்கு ஏன் இப்ப உங்களுக்கு புகார் சொல்லணும்? நீங்க அந்த செக் எல்லாம் கொடுத்தா நீங்க தான் போலீஸ் புகார் கொண்டு இருக்காங்களே, நீங்க பணம் பேங்க் நீங்க கட்டினீங்களா? உங்க பேர் உங்க பேர்ல செக் இருந்தா சொன்னாங்களே.
என் பேர்ல செக்கு இருந்துச்சு. என் செக்கு, என் பாஸ்போர்ட்டு, என்னுடைய ஏடிஎம் கார்டு, ஆதார் அட்டை, இதெல்லாம் பூரா அவங்க கையில தான் இருக்கு. அவங்க ஆல்ரெடி அதை வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இது வந்து எனக்கு வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக மிகவும் பாதிப்பாக.
இது அன்னைக்கே நடந்துக்கல, முன்னாடியே இதெல்லாம் வாங்கி வச்சாங்களா? அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க?
எங்களை வந்து சட்டம் பண்ணிருக்காங்க. டேரக்டா நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன், வேலையை காலி பண்ணிடுவேன், உங்க வீட்டுல எல்லாத்தையும் இது பண்ணிடுவேன், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க. அது மாதிரி நிர்வாகத்தை இருக்கிறனால என்னால ஏற்றி செய்ய முடியாது. எனக்கு வந்து அவ்வளவு ஒரு பண பலமோ இந்த பணம் கிடையாது. கடன் வேணா இருக்காதுன்னு அடைச்சிட சொன்னாங்க. அதுதான் இதுல வேற ஒண்ணும் என்னால செய்ய முடியாது.
இல்ல, இத்தனை வருஷமா நீங்க தான் அந்த இதை வந்து கட்டிக்கிட்டு இருக்கீங்க கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
நான் கொடுப்பேன், கட்டி தருவாங்க. அதை கொண்டு போய் நாங்க வந்து டிவைஸ் நாங்க ஹெட்மாஸ்டர் தான் கொடுப்போம்.
நீங்க யார்கிட்ட கொடுப்பீங்க?
எந்த ஹெட்மாஸ்டர் அந்த ஹெட்மாஸ்டர் கொடுப்போம். இப்ப வீட்டு காங்கிரஸ் அவர்கள் தான் ஹெட்மாஸ்டர் இருக்கிறனால அவரை கொடுக்குறோம். அவர் கொண்டு போய் இந்த மாதிரி சூனா மேடம், சூனா என்பவர்களும் சூனா அவர்கள் திரு ஏபிகே பழனிசாமி அவர்களும் கொடுப்பார்கள்.
ஆ.
இதுதான் நடை நடைமுறை சாத்தியமானது.
நீங்க தான் பேங்குக்கே போயிட்டு வரணும்னு சொன்னாங்க. நீ
பேங்க் நான் இது வரைக்கும் வெளியே போனதே கிடையாது. பேங்க்குக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. என் எவ்வளோ இருக்குங்களா கூட நான் இது வரைக்கும் பேங்க் போனது இல்லை. ஏடிஎம் கார்டு ஜிபே தான் டிஓ ஆஃபீஸ் நாங்கள் தலாங்க. டிஓஎஸ்ல எனக்கு எல்லாம் வந்து அவங்க கொடுப்பாங்க. நம்ம பணம் சரி பண்ண நம்ம இதான் இவ்வளோ டாக்ஸ் இவ்வளோ பணம் வாங்குது, அப்படி எல்லாம் தெரியாது இருக்க மாட்டேங்குது. என்னோட வேலை சரி பார்க்க அலுவலகம் நான் அவங்க அனைத்து தலைமையாசிரியர் சார்
நான் கரெக்டா.
இருந்தாலும் அமௌண்ட் கேட்டாங்க.
இல்ல, இப்ப வந்து உங்களுக்கே வந்து அதுல வந்து டாக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
கோடியா தெரியாது. எனக்கு டாக்ஸ் வராது சார். என்னோட சம்பளம் வந்து ஊதியம் குறைந்த ஊதியம், அதனால டாக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றவங்களுக்கு வராது. நம்ம கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறதா என் வேலை. அமௌண்ட் கட்டுறது அவங்களோட இது வந்து இருபத்தி நாலு டீச்சர்ஸோ பதினாலு பதினேழு டீச்சர்ஸும் வந்து தலைமை ஆசிரியர்கள் தான் புகார் கொடுத்துருக்காங்க. தவிர என் மீது எந்த புகார் கிடையாது. அதே நேரத்துல தலைமை ஆசிரியர் என் மீது புகார் கொடுத்துள்ளார். ஆஹ் பழைய இன்னொரு முதுகலை ஆசிரியர் அருணாச்சலம் என்பவர் என் மீது புகார் கொடுத்ததா தெரிய வருகிறது. ஆனா அது வந்து கொடுத்துருக்காருன்னு தெரியாது. ஆனா அவர் கொடுத்துருக்காருன்னு சொல்லி தகவல் தான் தெரியும். அது போக இப்ப நான் உடல்நல தேறி மருத்துவமனை உடல்நலம் தெரியும் பள்ளியில் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணும்போது என்னை பணி செய்ய விடாம தடுத்து அதை காரணம் காட்டி என்னை வெளியேறதுக்காக பல புகார்களை வந்து மேற்கு கோவில்பட்டி மேற்கு காலத்தில் சமர்ப்பித்து நான் இன்று அதற்காக காவல் நிலைய சம்மனுக்காக ஆஜரானேன். அதற்கான விளக்கத்தையும் கொடுத்துள்ளேன். அவர் பள்ளியை உதவி தலைமை என்பதற்கு எவ்வித கல்வித்துறை ஆவண கல்வித்துறையின் மூலம் அனுப்பப்பட்ட ஒப்புதல் பெறப்பட்ட எந்த நகவலும் அவர் அவரிடம் கிடையாது.
யார்கிட்ட கிடையாது?
அருணாச்சல் என்பவரிடம் கிடையாது. கல்வித்துறை ஒப்புதல் ஒப்புதல் அளிக்கப்படாத உதவி தலைமை ஆசிரியராக பள்ளியில் செயல்பட்டு வருகிறார்.
சரி, நீங்க எதனால மருந்து குடிச்சீங்க? உங்க யார் வற்புறுத்தினா?
ஏதாவது மறந்து போச்சுன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பள்ளியில முன்னாள் நிர்வாகத்தினர் வந்து விசாரணை மேற்கொண்டார் என்ற பெயரில் என்னை மது அழைத்து விரட்டுகிறார். பழைய ரெக்கார்டை காணோம், நீ தான் எல்லா ரெக்கார்டும் எடுத்து வெளியே கொடுத்துட்ட. திருமதி சுகுணா என்பவருக்கு பல கடிதங்களை போட்டு அவரை டார்ச்சர் பண்ணிருக்கீங்க, அவர் சர்டிபிகேட் போலீஸ் சர்டிபிகேட் சொல்லி நீங்க அதை வெளியே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகத்துல என்னை வந்து மிரட்டினாங்க. நான் வெளியில வெளியில
யார்கிட்ட கொடுத்தது? வெளியில. இல்ல, நீங்க நீங்க ஜூனியர் அசிஸ்டன்டா இருக்கீங்க, உங்களை மீறி எப்படி ரெக்கார்டெல்லாம் போகும்?
ரெக்கார்டு வந்து ரெக்கார்டுக்கு வந்து சம்மந்தம் இல்லை. அட்டண்டன்ஸ் வந்து ஆபீஸ்ல ஓப்பன் டைப் தான் இருக்கும். சரியா? மற்ற ரெக்கார்டு சுகுணா சம்பந்தப்பட்ட எந்த ரெக்கார்டும் எங்ககிட்ட கிடையாது. அதாவது பள்ளி அலுவலகத்தில் கிடையாது. இது வந்து போலியாக சித்தரித்து என்னை மாற்றி விடுவதற்காக, என்னை காலி பண்றதுக்கு, என்னை காலி பண்ணா அவங்களுக்கு இருபது லட்சம் போஸ்டிங் கிடைக்கும். இதுதான் காரணம், இதுக்கு வேற எந்த காரணமும் கிடையாது. அதனால என்ன பதினஞ்சு நாள் தனிமையில ஓய்வு வரையில, அதாவது ஆட்சி ஆண் ஆட்சிக்கு ஓய்வு வரையில என்னை சிறைப்படுத்தும் நோக்கத்துல உட்கார வச்சுட்டாங்க. அதுக்காக தான் நான் வந்து விஷம் அருந்தியது முதல் காரணம். ஆனா மருத்துவமனையில இவங்க வந்து என்னை வந்து மிரட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் கடன் பிரச்சனை உண்மையே காரணம். அது கடன் என்னை சுத்தி இருக்கு, என்கிட்ட வேற ஒண்ணும் கிடையாது. என் பேர்ல வண்டி இருந்துச்சு, அந்த வண்டியும் என்கிட்ட கிடையாது, வண்டியும் வித்தாச்சு.
சுகுணா டீச்சருக்கு ஒரு சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வெளியில போச்சுன்றாங்களே, அப்ப அவங்க ஃபோர்ஜரியா உள்ள சேர்த்துருக்காங்களா?
அதுல நிர்வாக ஊதியத்தில் பெறும்போது அவங்க வந்து பிஎட் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அலுவலகத்தை அலுவலக ஆபீஸ் பணியாளர் தானே, அதனால எந்த பத்து முடிச்சா கூட ஆபீஸ் சேர்ப்பாங்க.
அப்புறம் அவங்க சர்டிபிகேட் வெளியில போறதுனால என்ன பிரச்சனை?
அது அவங்க வந்து அடுத்து தலைமை ஆசிரியர் பதவி இருக்கிறதுக்கு.
யாரு சுகுணாவா?
ஆமா, அது தலைமை ஆசிரியர் அவங்க நிர்வாகத்துல தான் கேட்கலாம்.
அவங்க எப்படி தலைமை ஆசிரியர் ஆக முடியும்?
முன்னாள் நிர்வாகம் தான்.
இல்ல, பத்து படிச்சிருக்கு, பத்து படிச்சாலும் ஏ-
இல்ல இல்ல அவங்க இல்ல
பிளஸ் டூ படிச்சிருக்க மட்டும்தான் அந்த தகவல் வரும்.
ஆ.
சுகுணா பிளஸ் டூ தான் தெரியும்.
இல்ல இல்ல சார், இல்ல எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்காங்க, பிஎட் தான் போர்ஜரின்னு சொல்லிருக்காங்க.
ஆ.
அது அது படிச்சிருக்காங்க.
இதுதான் இங்க அட்டண்டன்ஸ் இருக்கு.
அவங்க தலைமை ஆசிரியர் ஆகணும் ஒரு முழு நோக்கத்தோடு செயல்பட்டு மத்தவங்க எல்லாத்தையும் டார்ச்சர் பண்றாங்க.
அங்க எக்ஸாம் எழுதுன மாதிரி அது செல்லாது.
இந்த பள்ளிக்கூடம் ஒரு நபரால பள்ளிக்கூடமே சீரழிஞ்சு, இதுதான் உண்மையான நிலவரம்.
ஃபோர்ஜரிங்கிறதுக்கு ரெக்கார்டு எடுத்தாச்சு.
இதுல இருந்து வேற எந்த காரணம்
சரி, நீங்க எதுக்கு அந்த சுகுணா அவங்கள்ட்ட கொடுத்தீங்க? நீங்க டீச்சர்ட்ட எப்படி கொடுத்தது காசு?
என்னது? நான் சும்மா மேடம் கொடுக்கவே இல்லையே.
ஆ.
கொடுத்தது தலைமை ஆசிரியர் தான் கொடுக்கணும். நான் தலைமை ஆசிரியர் தான் வேலை வாங்கினேன், சும்மா மேடம் நான் வேலை வாங்கலையே. தலைமை ஆசிரியர் வேலை கொடுத்துருக்கு. இதுக்கு அதுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. இந்த பண மோசடிக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இது முழுக்க முழுக்க அந்த மூன்று பேர் சார்ந்ததுதான். அந்த மூன்று பேரும் தல்- தலைமை ஆசிரியர் ஜான் கணேசன் அவர்கள் மற்றும் ப- பணி முன்னாள் நிர்வாக திரு ஏ பி பழனிசாமி அவர்கள், திருமதி பெ- பெண் ஊழியர் திருமதி சும்மா என்பவர் மட்டுமே காரணமானவர்கள். இதுக்கும் இந்த பணத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் அது வந்து சம்பந்தம் கிடையாது. என்கிட்ட இருக்குதுன்னா என்கிட்ட ஒண்ணும் கிடையாது. எங்கனாலும் பாத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிறது கடன் மட்டும்தான் இருக்கு. அதை வேணா அடைச்சு தர சொல்லுங்க, நான் வேணா வேலையை விட்டு போயிருந்தேன். எனக்கு வேற பிரச்சனையே கிடையாது. இப்போ இது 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 சம்பந்தமா நாங்க மேற்கு நிலையத்துக்கும் ஆஹ் தூத்துக்குடி எஸ்பி ஆபீஸுக்கும் கம்ப்ளைண்ட் என் பேர்ல கொடுத்துருக்கோம். அந்த கொடுத்ததுல என்ன செஞ்சிருக்காங்க, அது விசாரணை பண்றது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு மேற்கொண்டு உயிர் பயமோ ஒ- பணி பாதுகாப்பும் இல்லை. என் குடும்பத்தாரும் மிகவும் மிக மோசமான நிலையில் உள்ளாங்க. ஏன்னா எனக்கு வா- வாழ்வாதாரம் வேற எதுவுமே கிடையாது. வருமானம் இது மட்டும் தான். இப்போ சம்பளமும் நமக்கு கிடையாது. அதாவது மிகவும் மோசமான நிலையில இருக்கு. இதுக்கு நீங்க யாராவது எனக்கு தீர்வு கொடுத்தா நல்லா இருக்கும். அதுவும் போக இப்போ வந்து ஆஹ் பள்ளி.